சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் இன்றைக்கி யாரை பற்றி சொல்ல போகிறோன்னா தைமூரை பற்றி திரும்பவும் பேச போகிறோம். Timur வெற்றிகரமாக ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சிடுறாரு. டில்லியை நோக்கி நுழையிறாரு. டில்லியை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப பரவசமாயிடுது. இங்கே பாரு, எவ்வளோ எவ்வளோ பெரிய கட்டிடங்கள்லாம் கட்டியிருக்காங்க, இந்த ஆளுங்கெல்லாம் ரொம்ப அசாத்தியமான ஆளுங்க, இவ்வளோ பெரிய கட்டிடங்களை கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு குதுப் மினார் மேலே ஏறி வந்து பார்க்குறாரு. டெல்லியே வந்து சுற்றி பார்க்குறாரு. அது மாதிரி இருக்கிற கோட்டைகள் எல்லாத்தையும் வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாரு. டெல்லி நகரத்தை வலம் வராரு. அந்த டைமில் பெரிய பெரிய செல்வந்தர்கள்லாம் வந்து உள்ளே நுழைஞ்சி அவர் காலில் விழாத குறையாக அவங்கக்கிட்ட இருக்க செல்வங்கள்லாம் எடுத்து வந்து கொட்டி என்ன பண்ணுறாங்கன்னா பணைய தொகையை உயிரை வந்து கேட்குறாங்க. சரி போயிச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிறாரு. வாங்கி வச்சுக்கிட்டு அவரையும் வந்து எப்படியாவது வந்து காவல் மாதிரி டெல்லி பக்கம் வந்து சிறைப்பிடிச்ச மாதிரி போடுறாரு. அந்த டைமில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, சில பேர்லாம் வந்து எப்படியாவது இந்த காட்டு மிராண்டிக்கிட்ட வந்து தப்பிச்சு டெல்லியை விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சில பேர் வந்து தைமூருடைய ஆட்களை வந்து கொலை பண்ணிடுறாங்க. இதனால் கோபம் அடைஞ்ச Timur இனிமேல் ஒருத்தனையும் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கண்ணில் அகப்பட்டவங்க எல்லாம் வந்து கொலை பண்ணுறாங்க. கொலை பண்ணிவிட்டு எல்லாம் வந்து தைமூருடைய ஆட்கள்லாம் வந்து வீடு புகர்றாங்க. வீடு புகுந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, இந்த நாட்டில் செல்வத்தை தேடி எங்கேயும் போக வேண்டாம், இந்த பெண்களுடைய கழுத்துலேயே நிறைய இருக்குது, வேலைக்கார பெண்கள்கிட்ட கூட நிறைய தங்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தங்கம் உள்ள நாடு தானே இந்த தங்கமான நாடு இந்தியா. ஸோ தங்கத்தெல்லாம் வந்து அவங்க வந்து கொள்ளடிச்சிட்டு போகிறாங்க. அப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, Timur வந்து எப்படியாவது வந்து யானைகளை வந்து தன்னுடைய நாட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. ஸோ முகமது ஷா படையிலேருந்து மிஞ்சிய அந்த யானைகள்லாம் வந்து அணிவகுத்து நிற்க வைக்கிறாங்க. யானைகள் அணிவகுப்பும் யானைகளுடைய மரியாதையும் பார்த்து ரொம்ப தைமூருக்கு வந்து பிடிச்சு போயிடுது. அவர் வச்சிருக்க காண்டாமிருகத்தை பார்க்குறாங்க. காண்டாமிருகம் ரொம்ப சுறுசுறுப்பே இல்லாமல் ஒரு மாதிரி வருது. காசிரங்காலேருந்து கொண்டு வரப்பட்ட காண்டாமிருகம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு Timur என்ன பண்ணுறாருன்னா அந்த இந்திய யானைகளை மட்டும் தன்னோட அழைச்சிட்டு போகிறதுக்காக ஏற்பாடு பண்ணுறாரு. ஒவ்வொரு யானைக்கும் பெயிண்ட் அடித்து அழகு பார்த்து தன்னோட அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. ஆனால் அந்த டெல்லி நகரம் ரெண்டு வருஷத்துக்கு வாழறதுக்கு தகுந்த இல்லாத நகரமாக போயிடுது. ஏன்னா எங்கே பார் பிணந்தின்னி வௌவால்கள் வந்து சுற்றி திரியுது. ஸோ அது நிறைய தொற்று நோயும் அந்த டைமில் வந்து ஏற்படுது. சரி, இன்றைக்கான கேள்வி பகுதிக்கு போகலாமா? தைமூரை கவர்ந்த மிருகம் எது? எதை தன்னோடு எந்த மிருகத்தை தன்னோடு Timur அழைத்து சென்றார்? இந்த கேள்விக்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோடு வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.